Welcome to S K real estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வாய்க்கத்தண்ணி பாயும், கிணறு சர்வீஸ், கூட்டு கிணறு சர்வீஸு. பாருங்கள், ம மரத்துக்கு எல்லாமே ஒரு நாலு வயசு ஆச்சுங்க. இன்னி ஒரு ஆறு மாதத்தில் ஆறு டு அதிகபட்சம் எட்டு மாதத்துக்குள்ளே நல்லா காப்பாறக்கூடிய நாட்டு தென்னை மரம். கரெக்டாக ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பஞ்சாயத்து தடங்க. இது வந்து தார் ரோடு வந்து சேங்ஷனாக இருக்குதுங்க. அதாவது ரோடு போட்டாங்கன்னா இந்த ஏரியாவில் நீங்கள் பூமி வாங்க முடியாது. ஏன்னா ரெண்டு பக்கமே ரோடு அக்சஸ் வந்துடும். தார் ரோடு இதில் போட்டாச்சுன்னா ரெண்டு பக்கமே உங்களுக்கு தார் ரோடு அக்சஸ் வந்துடும். பூமி வருங்க தார் ரோட்லேருந்து சப்போஸ் தார் ரோடு போட்டாங்கன்னா பூமி வந்து ரோட்லேருந்து அப்படியே இறங்குனீங்கன்னா காடு. எல்லா மரமே அளவான வயசு, தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போயே ஒரு சில மரத்துல எல்லாம் பிஞ்சு விட்றக்க ஆரம்பிச்சிருச்சு, பாலை தள்ளிருச்சுங்க. மரத்துக்கு வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு வருஷம் ஆச்சுங்க. மரம் வந்து நல்லா தண்ணி கொடுத்தா மட்டும்தான் வருங்க, இந்த அளவுக்கு இருக்குங்க, தெரியுதுங்களா? நல்லா அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கரெக்டாக உரம் கொடுத்து நல்லா சொட்டு நீர்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. சொட்டு நீர் போட்டு ரவுண்ட் எடுத்து வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இந்த பூமியை வாங்கினீங்கன்னா ஒரு கம்பி வேலி போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வீட்டை கட்டினீங்கன்னா அழகாக செட்டில் ஆகிக்கலாங்க. ரெண்டு ஏக்கர் தோப்பு தொலைவிட்டு இருக்கிறீங்க. அது பெதப்பம்பட்டிக்கு ரொம்ப பக்கத்துலேங்க. பெதப்பம்பட்டி நாலு ரோடுங்கிறது வந்து பெரிய ஒரு டவுனுங்க. அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தோம்னா லேண்டுக்கு வந்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. இந்த லேண்டு வந்து நீங்கள் விசிட் பண்ணோன்னா நம்மளோட சேனல் பேஜில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கிறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாலு நாள் கூட்டு கிணறு வந்துடும். சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. தண்ணிக்கு பஞ்சம் இல்லைங்க. பிஏபி தண்ணி நல்லாவே இந்த ஜோனில் வந்து வந்ததுன்னா தலைமட வாயிங்க. அதனால் தண்ணிக்கு வந்து இந்த ஏரியாவில் எப்பயுமே பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இந்த லேண்டை விசிட் பண்ணோன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மெயின் ரோட்லேருந்து நீங்கள் வர்றதுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் கிடையாதுங்க. கரெக்டாக வந்து சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா வந்துக்கலாங்க. இது ரோடு போட்டாங்கன்னா இந்த பூமி இந்த பூமியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நல்ல ஒரு அருமையான லேண்டு. ஸோ கண்டிப்பாக இந்த லேண்டை பார்க்கணுன்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.